வீட்டில் புறவழி சாலையை மூன்றாம் கட்ட பணிகளை மூன்றாம் கட்ட பணிக்கான வேட்டம்பாடி முதல் திருச்சி சாலை வரை zero five six five zero twelve வரை புதிய சாலை அமைக்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மருத்துவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்றிருக்கிற கண்காணிப்பு பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராம சாலையினுடைய மரியாதைக்குரிய பழனியப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி விழா பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கிற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லுகிற பொறுப்பில் இருக்கிற எங்களுடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் வேலு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு மருத்துவர் வனத்துறை அமைச்சர் mathiventhan அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்திற்கு பல திட்டங்களையெல்லாம் கொண்டு வந்து சிறப்பான ஒரு மாவட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற, அதே போன்று நாமக்கல் மாவட்டத்திலே ஒரு சிறப்பான இயக்கத்தை வளர்த்தி கொண்டிருக்கிற அனைவரையும் அனைவரையும் அரவணைத்து செல்லுகிற எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே சென்ராஜ் அவர்களே, நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, ரைட், ஓகே. இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை சரவணன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நம் நாமக்கல் நகருக்கு இந்த நீண்ட நாள் கோரிக்கையை புதிய பேருந்து நிலையம், புறவழி சாலை, இப்படி நிறைய திட்டங்களை எல்லாம் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கி இந்த மக்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிற மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய சார்பில், என்னுடைய சேந்தமங்கலம் தொகுதியின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.